படம் ரொம்ப ஹைப்பாக இருந்தது, நல்லா இருந்தது. எல்லாருமே பார்க்க வேண்டிய படம். ஃப்ரெண்ட்ஷிப்பை பேஸ் பண்ணி தான் இந்த படம் இருக்குது. ஸோ எல்லாருமே கண்டிப்பாக பார்க்கலாம். ஸோ
மேல் கொஞ்சம் டூர்லாம் போனால் பார்த்து பத்திரமா போகணும் அப்படின்ற மாதிரி இதாக நல்லா இருக்கு.
சரி, என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்தீங்க? நான் படத்தில் உங்களுக்கு என்ன இருந்துச்சு?
அது ஆல்ரெடி அது ட்ரெண்டில் இருக்குது, சரி பார்க்கலான்னு தான் வந்தோம். ஆனால் இது கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம் தான்.
இல்லை, இது நாங்கள் ஓகே ஏதோ ட்ரெண்டில் இருக்குது அப்படின்றதுக்காண்டி வந்தோம். ஆனால் ரொம்பவே நல்ல ஒர்த்தாக தான் இருக்குது. நினச்சி பார்த்ததை விட நல்லா இருந்தது படம்.
என்னடா மலையாள படம் நமக்கு புரியுமோ புரியாதோன்னு நினச்சிலாம் வந்தோம். ஆனால் ஒர்த்துன்னு சொல்லலாம், படம் நல்லா இருக்கு.
கிராஃப்ட் வைஸ் படம் எப்படி இருந்துச்சு? டைரக்ஷன், மியூசிக்கு, சாங்ஸ்
எல்லாமே நல்லா இருந்தது. அந்த நம்மளுடைய அந்த குணா மியூசிக் இருக்குல்ல, அதுதான் ஹைப்பை ஏற்றுனது கிளைமேக்ஸில்.
1 to 10 வரைக்கும் ரேட் பண்ணுவீங்கன்னா படத்துக்கு என்ன மாதிரி?
நான் 10 கொடுப்பேன்.
நானும் 10 கொடுப்பேன்.
படத்தில் இப்போ ஃப்ரெண்ட்ஸாக அந்த கேங்கெலாம் இருக்காங்களா, அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங் கூட இந்த மாதிரி கனெக்ட் ஆனது மாதிரி
ஆம் ப்ரோ, அது நம்ம எல்லாரோட ஃப்ரெண்ட்ஸ் கேங் மாதிரி தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங்கும் அப்படியே ரொம்ப ஸ்க்ரீன் ப்ளே வந்து கரெக்டாக அவ்வளோ ஒரிஜினலாக சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நம்மளை ரொம்ப கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு எல்லா சீன்லேயுமே. எந்த சீன்லேயுமே வந்து இது லேக் ஆகுது, போர் அடிக்குது அப்படின்ற மாதிரி அப்படி தோண ஆரம்பிச்சாலும் அடுத்த செகண்டே வந்து படத்தை அந்த இன்ட்ரெஸ்ட்டு கொண்டு போய் சூப்பராக பண்ணியிருந்தாங்க ப்ரோ.
1 to 10க்குள்ளே ரேட் பண்ணால் படத்துக்கு என்ன ரேட்?
கண்டிப்பாக ஒரு 9 தரலாம், 9.5 கூட தரலாம். 9.5 கிட்ட நான்.
படத்துக்கு இப்போ 1 to 10க்குள்ளே ரேட் பண்ணால் என்ன ரேட் பண்ணுவோம்?
8 கொடுக்கலாம்.
Super.
இப்போ படத்தில் கிராஃப்ட் வைஸ் மியூசிக் அதெல்லாம் இந்த மாதிரிலாம் படம் எப்படி?
Everything is perfect. எல்லாமே நல்லா இருந்தது, ரொம்ப நேச்சுரலாக இருந்தது.
இப்போ
நான் ஏற்கனவே அந்த டெவில்ஸ் கிச்சனுக்கு போயிருக்கேன்.
அந்த
ஏற்கனவே எனக்கு நல்ல அனுபவம் இருக்குது. நல்ல சூப்பர் மூவி.
இப்போ 1 to 10க்குள்ளே ரேட் பண்ணால் படத்துக்கு
10 கொடுக்கலாம்.
என்ன படம்னே தெரியாமல் வந்தேன். படம் ஆனால் சூப்பராக இருந்துச்சு.
இப்போ படத்தில் இருக்க அந்த ஃப்ரெண்ட்ஸ் கேங் மேட்டர்லாம் இருக்குல்ல, அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங் கூட எவ்வளோ தூரம் கனெக்ட் ஆகிற மாதிரி
ஆ ரொம்ப கனெக்ட் ஆகும் ப்ரோ ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோட. ஆனால் இப்படிலாம் ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களான்னு கொஞ்சம் டவுட் தான். ஆ ஆ ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும்.
கடைசியில் அந்த சாங் வரும்போது எமோஷ்னலாக
அப்படியே கூஸ்பம்பாக இருக்கும். அதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
1 to 10க்குள்ளே ரேட் பண்ணுறது படத்துக்கு என்ன?
நான் 9 கொடுப்பேன்.
Thank you.
படம் செம்ம படம்னே. இனிமேல் தான் ஆனால் படம் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு வந்து சொல்கிறோம்.